இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி ஒன்னு ஆகஸ்ட் சனிக்கிழமை. இன்று திரியோதசி, பூராடம் நட்சத்திரம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பெருமை, மிதுனம் இன்பம், கடகம் தனம், சிம்மம் யோகம், கன்னி நிறைவு, துலாம் பயம், விருச்சிகம் மேன்மை, தனுஷு செலவு, மகரம் சுபம், கும்பம் வெற்றி, மீனம் ஆதரவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.